السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: من تكلم في شيء من القدر سئل عنه يوم القيامة، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை மிகுந்த அல்லாஹ் அடியார்களே, மனிதர்களாகிய நமக்கு எப்போவுமே ஒரு சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் நினச்ச மாதிரி, நாம் எப்படியெல்லாம் திட்டம் போடுறோமோ அது மாதிரி எல்லா காரியங்களையும் சரியாக கரெக்டாக முடிக்கணும் அப்படின்ன மாதிரி நம்மக்கிட்ட ஒரு எண்ணம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லா விஷயத்திலும் நமக்கு செட் ஆகும். ஆனாலும் கூட இங்கே அல்லாஹுடைய நாட்டம் என்று ஒன்று உண்டு என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறான். அதுதான் நமக்கு சுருக்கமாக கலா கதிர்னு சொல்லி தருவாங்க. அல்லாஹ் நமக்கு கலா கதிரில் எதை வைத்திருக்கிறானோ அது கட்டாயம், அது நடந்தே தீரும். அது நாம் நினைப்பது ஒரு புறமாக தெரிந்தாலும் அதனுடைய முடிவுகள் வேறு மாதிரியாக இருக்கலாம். அல்ல சில நேரங்கள் நாம் நினைச்ச மாதிரியே நடக்கலாம். ஆனால் ஒருபோதும் கலா கதிரை நம்மால் வென்றுவிட முடியாது என்பதுதான் உறுதியாக இஸ்லாமியர்கள் நாம் நம்ப வேண்டிய ஒரு அடிப்படையான ஒரு நம்பிக்கை. அது அல்லாஹுடைய நாட்டத்தை எதை கொண்டும் யாராலும் எந்த சூழலிலும் மாற்றிவிட முடியாது என்பது மூமின்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையில் ஒன்றாக இருக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா இன்றைக்கி நமக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசுகளும் உலகத்தினுடைய மிகப்பெரிய சக்திகள் நமக்கு தருகிற ஒன்று, எல்லாம் நாம் நினைத்தால் செய்திடலாம், எல்லாத்தையும் நாம் நினைச்சா மாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்பது இன்றைக்கி கலா கதிரின் மீது உண்டான நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி சமுதாயத்தில் குறைச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு அந்த கலா கதிர் மீது உண்டான நம்பிக்கை அது இன்னும் வலுப்பெற வேண்டும் என்பதற்கு தான் உலகத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு சூழலுக்கு பின்னாலும் ஈமான்தாரிகளுக்கு நிறைய பாடத்தை தான் கற்றுக் கொடுப்பான். கலா கதிர்னா என்னது? எல்லா விஷயங்களிலும் நாம் சாப்பிடுகிற உணவில் கூட கலா கதிருடைய அடையாளம் தான். நாம் எவ்வளோ தூரம் பிளான் பண்ணுறோம், இன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி வீட்டில் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், மனைவி பிள்ளைகள் உட்காந்து சாப்பிடணும், என்ன சாப்பிடலாம்னு நினச்சி பிளான் பண்ணுறோம், என்ன சாப்பிடலாம்னு நினச்சி பிளான் பண்ணுறோம், சனிக்கிழமை பிளான் பண்ணுறோம், இதை இதை வாங்கலாம், இதை இதை செய்யலாம் அப்படின்னு எல்லாமே கரெக்டாக செஞ்சு வைக்கிறோம். திடீரென்று வேலையை வந்து வெளியே கிளம்புறோம். வெளியே கிளம்ப சொல்கிறோம், கரெக்டாக சாப்பாட்டுக்கு வந்துடும், வரும்போது சாப்பாடு கரெக்டாக இருக்கணும், சுட சுட ரெடியாக இருக்கணும், எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சி எல்லாமே பிளான் பண்ணிட்டு போகிறோம். திரும்ப நாம் வருகிற பொழுது வீட்டில் வந்து சாப்பிட்லான்னு நினைக்கிற பொழுது எதேச்சையாக ஏதோ ஒரு ஃபோன் வந்திருக்கும். அந்த ஃபோனை பற்றி ஏதோ ஒன்று வீட்டில் சொல்ல ஆரம்பிக்க, இல்லை நாம் ஏதோ ஒரு டென்ஷனில் சொல்ல ஆரம்பிக்க, பேச்சுவார்த்தை சின்னதாக சின்ன கருத்து வேறுபாடாக மாறுகிற பொழுது உன் சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு தானாக ஒதுங்கிடும். நாம தான் பிளான் பண்ணோம், இன்றைக்கி கறியை சாப்பிடணும், மீன் சாப்பிடணும், குடும்பத்தோடு சாப்பிடணும், பொண்டாட்டி பிள்ளையோட உட்காந்து சேர்ந்து உட்காந்து சந்தோஷமாக சாப்பிடணும், எல்லாம் நாம தான் முடிவு பண்ணோம். ஆனால் முடிவு பண்ண நாம் அதை கரெக்டாக முடிக்க முடியுதான்னா 2 நிமிஷம், சின்ன ஒரு 2 நிமிஷம் வார்த்தை தான். அந்த வார்த்தை கடைசியில் உன் சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம் போ அப்படின்னு இவன் தனியாக போயிடுறான், அவங்க தனியாக போயிடுறாங்க. அன்னைக்கு நம்ம கலா கதிரில் இந்த நேரத்துக்கு இந்த சூடான சாப்பாடு நமக்கு எழுதப்படலை. நாம தான் பிளான் பண்ணோம், நாம தான் ரெடி பண்ணோம், நாம தான் வாங்கணும், எல்லாத்தையும் நாம தான் ஆசைப்பட்டோம். ஆனால் அல்லாஹுடைய நாட்டம் என்று ஒன்று வருகிற பொழுதுதான் உணவை கூட நாம் ரசித்த மாதிரி, நாம் ஆசைப்பட்ட மாதிரி, நாம் தேர்வு செய்த மாதிரி சாப்பிடணும்னா கூட அல்லாஹுடைய நாட்டம் என்று ஒன்று வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு அழுத்தமாக சொல்லித்தரும். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழுத்தமாக சொல்லித் தருவாங்க. இது கலா கதிர். அது அலி ரலியல்லாஹுவிடம் ஒரு மனிதர் வந்து கேட்பார், எனக்கு கலா கதிரை பற்றி சொல்லித்தாருங்கள் என்று கேட்பார். அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, கலா கதிரை பற்றி கேட்கிறாய், தரீக்கும் முஸ்லிம் லா யஸ்லுகுஹு, அது ரொம்ப இருளான பாதை, நீ நடக்க முடியாது அப்படின்னா அர்த்தம். கலா கதிரை பற்றி ரொம்ப யோசிக்காத. தரீக்கும் முஸ்லிம், அது ரொம்ப இருளான பாதை, லா யஸ்லுகுஹு, நீ நடந்து போய் வெற்றிலாம் பெற முடியாது, யோசிக்காதேம்பாங்க. அவர் வந்து விட மாட்டார். திரும்ப கேட்பார், நான் கலா கதிரை பற்றி புரிகிற மாதிரி சொல்லுங்க, கலா கதிரை பற்றி புரிகிற மாதிரி சொல்லுங்க. அலி ரலியல்லாஹு திரும்ப அடுத்த வார்த்தையை சொல்லுவாங்க, பஹ்ருன் அமீகுன் லா தலிஜுஹு, அது ரொம்ப ஆழமான கடல். கலா கதிர் என்பது ரொம்ப ஆழமான கடல் அது. லா தலிஜுஹு, நீ நீச்சல் போட்டெல்லாம் ஜெயிக்க முடியாது, அதை பற்றி பேசாத விட்டுரும்பாங்க.
அதை பற்றி பேசாத விட்டுரு. அவர் திரும்பவும் விடாமல் கேட்பார், எனக்கு கலா கதிரை பற்றி சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிற பொழுது அலி ரலியல்லாஹு இப்படி சொல்வார்கள், சிர்ருல்லாஹி கத் ஹுஃபிய அலைக்க, உன் ரகசியங்களை அல்லாஹுடைய புறத்தில் அவன் மறைத்து வைத்திருக்கிற சிர்ருல்லா, அல்லாஹுடைய ரகசியங்கள், அது உனக்கு தெரிஞ்சால் சில நேரங்கள் உனக்கு கஷ்டமாயிரும், சில நேரங்கள் உனக்கு அசிங்கமாயிரும், சில நேரங்களில் உனக்கு பெரிய பாரமாயிரும். உனக்கு அல்லாஹ் மறைத்து வைத்திருப்பதில் ஹைர் என்றுதான் கலா கதிரை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அதனால் நீ அவசரப்பட்டு அதை வெளிப்படுத்த நினைக்காதே என்று அலி ரலியல்லாஹு சொன்ன அந்த வார்த்தை தான் மூமியர்களுக்கு உண்டான பாடம். அதுதான் நமக்கென்று அல்லாஹ் விதித்தது கட்டாயம் அது நடந்தே தீரும், கட்டாயம் அது நடந்தே தீரும். சொன்ன மாதிரி உணவில் உண்டானது மாதிரி நாம தான் எல்லாம் முடிவு செய்கிறோம், ஆனால் அதை சாப்பிட வேண்டும் என்பதை அல்லாஹ் முடிவு செய்கிறான். காலையில் சண்டை போட்டு மதியம் சூடாக சாப்பிட நினைச்சவங்க நைட்டு ஆறி போன சாப்பாடை எடுத்து வச்சு ரெண்டு பேரும் மனசு விட்டு நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம், இவர் நான் கொஞ்சம் சண்டை பிடிக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே கொஞ்சம் சமாதானமாகி எப்போ சாப்பிடணும்னு நினைச்சாங்களோ அதிலிருந்து ஒரு 6 மணி நேரம் தள்ளி அப்போ தான் சாப்பிடணும்னு அல்லாஹ் முடிவு செய்கிறான். இதுதான் கலா கதிர். நாம் சாப்பிடுகிற உணவில் ஆரம்பித்து எல்லா விஷயங்கள்லையுமே கலா கதிர் அல்லாஹுடைய நாட்டம் என்று ஒன்று வேண்டும். அது நமக்கு ஒத்து வந்து விட்டால் எல்லாம் ஹைராகிவிடும், அது நம்மோடு சேர்ந்து வந்து விட்டால் எல்லாம் ஹைராகிவிடும். ஆனால் கலா கதிரை நாம ஒருபோதும் வென்றுவிட முடியாது. அல்லாஹ் எழுதி வைத்த விஷயத்தை அவன் கண்டிப்பாக அவன் நாட்டத்தில் நடத்தி தீருவான். இதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பல பேர் யோசிப்போமா இல்லையா, நான் எப்படியெல்லாம் இருந்தோம் தெரியுமா, என் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இப்படி மாறி போயிட்டேனே, எனக்கு வந்த பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, அது சரியில்லை, மருமகன் சரியில்லை, இவன் சரியில்லை, எல்லாம் நாம் யோசிக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், உன் கலா கதிர் அப்படித்தான் இருக்கிறது, அதை மாற்றுவதற்கு நீ அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டுமே தவிர்த்து நீ இதை ஜெயிச்சிட முடியாது. மாற்றுவதற்கு உண்டான சக்தியை அல்லாஹ் வச்சிருக்கிறான், அவன்கிட்ட மாற்றி கேள். நான் நினைச்ச மாதிரி வாழ்க்கை இல்லையா அல்லாஹ், நான் நினைச்ச மாதிரி பிள்ளைங்க இல்லையா அல்லாஹ், நான் நினைத்தது மாதிரி என் குடும்பம் எனக்கு ஒழுங்காய் அமையவில்லையா அல்லாஹ், என் சொல்ல யாரும் மதிக்கவில்லையா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் கேள். அவன் உன்னுடைய கதிரில் மாற்ற வேண்டும் என்று நாடி வைத்திருந்தால் அவன் மாற்றி தருவான் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுக்கிற அடையாளம் கலா கதிர் என்பது நாம் நம்பியே ஆக வேண்டும். நாம் நம்பாமல் வாழ்ந்தால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கலா கதிரை நம்பாம எந்த அமலும் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னாங்க. கலா கதிரை நம்பாமல், உன் விதியை நம்பாமல் உன்னுடைய அமல் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. நான் நினைக்கிறேன் அன்னைக்கு ஜும்மாவுக்கு நானாக ரெடியாக வந்தேன்னு. அல்லாஹ் சொன்னான், நான் நாடுனேன், அதனால் உனக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்துச்சு. நான் வேற ஏதாவது வேலையை கொடுத்துட்டா, நான் ஏதாவது உன்னை இயலாமல் ஆக்கிட்டா, நான் ஏதாவது உனக்கு நோயை கொடுத்துட்டா, நான் ஏதாவது திடீரென்று உன்னை வேறு சிந்தனையை திருப்பிட்டா. எத்தனை பேர் சொல்கிறோம், தொழுகைக்கு தாங்க ரெடியாகி வந்தேன், என்னமோ தெரியல சிந்தனையில் அப்படியே எல்லாம் மறந்து போச்சு, அப்படியே வெளியே பஜார் பக்கம் போயிட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் சொல்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், நீ நினைத்தா என்பதல்ல, நான் நினைத்ததினால் உனக்கு வாய்ப்பு கிடைத்தது.
நாமளே இது சொல்கிறோம், சும்மாக்கு நீங்கள் நேரத்தோடு வரணும்னு நினச்சா வச்சுங்க, கடைசியில் காம சொல்லும் போது அவன் சேர முடிஞ்சுது. சொல்கிறோமா இல்லையா? அல்லாஹ் சொல்கிறான், கலா கதிர் நான் நாடினால் மட்டும்தான் உன்னால் அதை சரியான நேரத்திற்கு சரியான முறையில் செய்ய முடியும் என்பதை நீ ஏற்றுக்கொள். அதுதான் கலா கதிருடைய பிரதிபலிப்பு. அதை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் ஈமானுடைய மிக உயர்ந்த அடையாளம் பெற்றவர்கள் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் சொன்னாங்க, என் கையில் ரெண்டு பட்டியல் இருக்குது. இந்த கையில் இருக்கிற பட்டியல் சோனவாதிகளுடைய பெயரில் உண்டானது, இந்த கையில் இருக்கிற பட்டியல் அது நரகவாதிகளுடைய பெயரில் உண்டானது என்று சஹாபாக்களுக்கு முன்னால் ரசூலுல்லாஹ் கேட்ட உடனே எல்லா நேரத்திலும் அமைதியாக இருக்கிற சஹாபாக்கள் ஒவ்வொரு சஹாபாக்களுக்காக சிந்தனை வந்துச்சு, கேட்க ஆரம்பித்தாங்க. இதுதான் சஹாபாக்களுடைய பாக்கியம் மிகுந்த அவர்களுடைய குணம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் கையில் அல்லாஹ் பட்டியலை கொடுத்துக்கிறான், இது சொர்க்கவாதிகள் இது நரகவாதின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, ஃபஃபீமல் அமல் யா ரசூலல்லாஹ், சொர்க்கவாதியும் அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான், நரகவாதிகளையும் அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான், அப்போ நாம் அமல் செஞ்சு என்ன பண்ண போகிறோம்னு கேட்டாங்க. அல்லாஹ் அக்பர். முடிவு கரெக்டு தானே? அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான், படைக்கிறதுக்கு முன்னாடியே சோனத்திற்கு உண்டான இவர்கள் என்று முடிவு பண்ணிட்டு நரகத்திற்கு உண்டான இவர்கள் என்று அல்லாஹ் முடிவு செஞ்சுட்டான். அப்போ ஃபஃபீமல் அமல் யா ரசூலுல்லாஹ், அப்போ நாம் அமல் செஞ்சு எதுக்கு, அப்படியே விட்டுற வேண்டியதானேன்னாங்க. கேள்வி கரெக்டு தானே? நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு அற்புதமான பாடத்தை கற்றுக் கொடுத்தாங்க. ஃபகுல்லு முயஸ்ஸிருன் லிமா ஹலகலஹு, இல்லை நீங்கள் அப்படி விட்டுவிட முடியாது, நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோமோ அதனுடைய நோக்கத்தை அல்லாஹ் இலகுவாக்கி தருவதற்காய் நாம் அமல் செய்யணும். நாங்கள் ரசூலுல்லாஹ் நாம் சோனவாதியாகவே இருப்போம், ஆனால் கடைசி நேரத்துடைய அமலை அல்லாஹ் நரகவாதிகளாக மாற்றி வைத்து விடலாம். அப்படி போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தொடர்ந்து அமல் செய்து தொடர்ந்து அமல் செய்து தொடர்ந்து அமல் செய்து அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், இறைவா என்னை நரகவாதிகளுடைய பட்டியல் சேர்த்து விடாது என்று நாம் கேட்கிற பொழுது நம்முடைய பாதை இலகுவாக மாறும், நாம் இலகுவாக சோனவாதியாக மாற முடியும் என்பதினால் அமல்களை விட்டு விடாதீர்கள். நமக்கென்று அல்லாஹ் முடிவு செய்யப்பட்டது இருக்கிறது, ஆனாலும் நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோமோ அதை நோக்கி ஓடுவதற்கு நம்முடைய அமல்கள் தேவை என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்ததனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? உலகத்தை நாம சொல்லுவோமா இல்லையா, அல்லாஹ் தான் எனக்கு ரிஸ்க் எழுதிட்டானே, தானாக வந்து சேரட்டும், நான் ஏன் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக ரசூலுல்லாஹ் சொன்ன பதில். இது அமல்களுக்கு மட்டுமல்ல, நீ வீட்டில் உட்கார்ந்துட்டு என் ரிஸ்க் எனக்கு வரட்டும்னு சொல்வதற்கு அல்ல, நீ கீழே இறங்கு, வீதிக்கு வா, கடையை திற, அல்லாஹ்விடம் பரக்கத்தை கேள், எதிர்பார்த்து உட்கார்ந்து கடையில் அமர்ந்து பார். அப்படி அமருகிற பொழுது உனக்கென்று எழுதப்பட்ட ரிஸ்கினுடைய பாதை அது உன்னை தேடி வரும். எதையுமே செய்ய மாட்டேன், அல்லாஹ் தான் எனக்கு எழுதி வச்சுட்டானே படைக்கிற பொழுதே தானாக ரிசுக்கு வந்து சேரட்டும் என்று பேசுவது அது சரியான முறை அல்ல என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையில ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த வார்த்தையின் மூலமாக கற்றுக் கொடுத்தாங்க.
இம்ரான் ஹுசைன் ரலியல்லாஹு கலா கதிர் நாம் இன்னும் ஆழமாய் நிறைய யோசிக்க வேண்டிய நமக்கு பாடத்தை சொல்லித் தருகிற அடையாளம் நம்முடைய அமல்கள் குறித்து. இம்ரான் ஹுசைன் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் சபையில் நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். முசைனா குலத்தை சார்ந்த ரெண்டு பேர் வந்தாங்க. முசைனா குலத்தை சார்ந்த ரெண்டு பேர் வந்தாங்க. வந்த ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அரஐத மா யஅமலு الناس அல்யௌம் வ யுக்தஹூன ஃபீஹ். ஆரம்பத்துலேருந்து ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிறோம், கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இன்றைக்கி நல்ல ஓரளவுக்கு ஒரு ராகத்தான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம் யா ரசூலுல்லாஹ். இப்படி வாழ்கிற இந்த முறை என்பது எவ்வளோ அற்புதமான கேள்வி. நாங்கள் இன்றைக்கி நான் சொல்லுவோமா இல்லையா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டோங்க, வீடெல்லாம் ஒன்றுமே கிடையாது, வெறும் மண் திண்ணில் உட்காந்து படித்தோம், ஒரு வேளை சாப்பிட்டா ரெண்டு வேளை சாப்பிட மாட்டோம், ஸ்கூலுக்கெல்லாம் நாங்கள் சரியான ட்ரெஸ்ஸே இல்லாமல் போனோம், எவ்வளோ கஷ்டம் அப்படிலாம் சொல்லுவோமா இல்லையா? இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நிறைய தந்திருக்கிறான், நாங்கள் அடுத்து அப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா? அதே கேள்வி கேட்டாங்க முசைனா குலத்தாரை சார்ந்தவர்கள், யா ரசூலுல்லாஹ் நீங்கள் எப்படி கருதுகிறீர்கள்? அரைத்தமா யஅமலு الناس அல்யௌம் வ யுக்தஹூன ஃபீஹி. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இன்னைக்கு அவன் கடன் இருந்து மீண்டு வந்து ஒரு சொந்த வீடு இல்லாமல் சொந்த வீட்டுக்கு வந்து ஒரு வேலை இல்லாதவன் வேலை கிடைத்து இன்னைக்கு சொந்த ஒரு பிஸ்னஸுக்கு முதலாளியாக இருந்து இந்த மாதிரி உயர்ந்து வந்திருக்கிறானா இல்லையா? இந்த உயர்ந்து வந்திருக்கிற அந்த வாழ்க்கை என்பது அவங்க கேட்டாங்க, அஷையுன் குலிய அலைஹிம் வ மலாஃபிஹிம், இது அவங்களுக்கு ஆரம்பத்திலே எழுதப்பட்டிருக்கிற விதியின் பிரகாரம் தான் நடந்து வந்திருக்கிறதா? அல்லாஹ் அக்பர். அல்லது வஃபீமா யஸ்தக்பிலூன பிஹி மிம்மா ஆதாஹும் பிஹி நபியுஹும் வஸபத்தல் ஹுஜ்ஜத் அலைஹிம். இல்லைன்னா இவங்க பிறந்ததுக்கு பின்னாடி இந்த மார்க்கத்தை பின்பற்றினதுக்கு பின்னாடி அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்கு அப்பதான் கலா கதர் எழுதுறானான்னு கேட்டாங்க. அப்படின்னா நான் பிறந்ததுக்கு பிறகுதான் என் கலா கதர் அல்லாஹ் எழுதுறானா, அல்லது அல்லாஹ் எழுதி வச்ச கலா கதிரின் படிதான் என் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்திருக்குதான்னு கேட்டாங்க. இன்னைக்கு நாமளும் அப்படிதான் சொல்கிறோம், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுங்க, இது என்னால் எல்லாம் வாழ்ந்ததுங்க, என்னால் தான் எல்லாம் முடிஞ்சதுங்க அப்படின்னு நாம சொல்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. நாங்கள் இன்னைக்கு உயர்ந்து வந்திருக்கிற இந்த வாழ்க்கை என்பது அல்லாஹ் எங்களுக்கு விதியில் எழுதி வைத்ததின்படி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கிறோமா, இல்லைன்னா நாங்கள் பிறந்ததுக்கு பிறகுதான் எங்களுடைய கலா கதிர் வேலை செய்ய ஆரம்பிச்சு அப்புறம் தான் நாங்கள் இந்த உயர்வுக்கு வந்திருக்கோமான்னு கேட்டாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்திற்கு சிந்திக்கிற ஒரு பதிலை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, நீங்கள் பிறப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே, உலகத்தை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அல்லாஹ் கலா கதிரை எழுதி வைத்து விட்டான். ஷைஉன் குதிய அலைஹிம் வ மலாஃபிஹிம், என்ன கலா கதிர் எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த கலா கதிரில் நீ இப்போ பிறந்திருக்கிற, அந்த கலா கதிரில் நீ இப்போ கஷ்டப்பட்ட நிலை மாறி உயர்வான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாய். நீ 10 பேர்கிட்ட உதவி தேடின காலம் போய் நீ 10 பேருக்கு உதவி செய்கிற அளவிற்கு ஒரு முதலாளியாய் உயர்ந்திருக்கிறன்னா, இது உலகத்தை படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட கலா கதிரை தான் நீ கடந்து வருகிறாயே தவிர்த்து நீ பிறந்ததுக்கு பிறகு உனக்கு தனியாக கலா கதிர் எழுதப்படலைன்னு நாங்கள் ரசூலுல்லாஹ். இது முஃமினுடைய ஆழமான நம்பிக்கையில் இருக்கணும்.
அதனால்தான் ரசூலுல்லாஹ் நமக்கு துஆக்கள்ல கற்றுக் கொடுக்குறாங்க. யா அல்லாஹ், எங்களுடைய கலா கதிரை நீ அழகாக்கித்தா, எங்களுடைய வாழ்வை அழகாக்கித்தா, எங்களுடைய மௌத்தை அழகாக்கித்தா, மௌத்துக்கு பின் உண்டான வாழ்க்கையை அழகாக்கித்தா, ஹலாலான ரிஸ்கை கொண்டு வாழ்க்கையை அழகாக்கித்தா என்று எல்லாவற்றையும் ரசூலுல்லாஹ் கேட்க சொன்னதின் அடையாளம் என்ன தெரியுமா? நம்முடைய கலா கதிரில் என்ன இருக்கிறதோ அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முடிவு செய்கிற இடத்தில் இருப்பதினால் அது எனக்கு ஹைராகுமா ஷர்ராகுமான்னு தெரியாது. அதனை எனக்கு சிறப்பாக்கித்தாயா அல்லாஹ் என்று கேட்டு வாங்குவது, என்று கேட்டு நாம் எடுத்துக்கொள்வதுதான் ஒரு மோமினுடைய சிறந்த ஒரு பண்பு என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப ரிஸ்கிலே நமக்கு கலா கதிர் உண்டு, அமல்களில் நமக்கு கலா கதிர் உண்டு. குறிப்பாய் மௌத்துடைய சமயம் கலா கதிர். இன்னைக்கு நாம் எதையெல்லாமோ ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம்னு நினைக்கிறோம். இன்னைக்கு உண்டான விஞ்ஞானத்தின் வளர்ச்சியில் எல்லாவற்றையும் ஜெயிக்கலாம் என்று நாம் நினைக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மௌத்து குறித்து என்று வருகிற பொழுது ஆழமாய் நம்பிக்கை ஊட்ட வேண்டிய வார்த்தையில் அல்லாஹ் பேசுவான். கலா கதிர் நாம் நம்ப வேண்டியது. அதிலும் குறிப்பாய் நம்முடைய அஜல் முடிகிற தவணை அல்லாஹ் பேசுகிற வார்த்தை, இதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தம் வலா யஸ்தக்திமூன். உங்களுடைய அஜல் வந்து விட்டால் ஒரு நொடி அது யஸ்தஅகிரூன், பிந்தவும் படாது முந்தவும் படாதுங்கிற அல்லாஹ். முதல்ல முந்தும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லல, பிந்தவும் படாது அப்படின்னா நேரம் குறிப்பிட்டால் சரியா இருக்கும். லா யஸ்தஅகிரூன ஸாஅ, ஒரு நொடி பிந்தியும் உங்களுக்கு உலகத்தில் வாழ அனுமதிக்கப்படாது. வலா யஸ்தக்திமூன், அனுமதிக்கப்பட்ட நொடியை விட முந்தியும் உங்களுடைய ரூஹ் எடுக்கப்படாது. கொடுத்தா கொடுத்த நொடிகளை இருக்கும். இந்த வார்த்தையை சொல்லுகிற பொழுது குர்ஆனுடைய முஃபஸ்ஸிர்கள் ஆச்சரியமா சொல்லுவாங்க, இந்த வார்த்தை மனிதனினால் யோசிக்க முடியாத ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு பின்னால் மனிதனினால் சிந்தனைகள் நிலை குலைந்து போகிற ஒரு வார்த்தை. ஏன்னா மௌத்துடைய விஷயத்தை நாம சாதாரணமாக நினைக்கிற இடத்துல ஒவ்வொரு சூழலிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திற்கு கற்றுத்தருகிற பாடம் அதுதான். நீங்கள் எங்கே சென்றாலும் என் சிந்தனையோடு வாழுங்கள், எங்கே இருந்தாலும் என் நம்பிக்கையோடு வாழுங்கள் என்கிற அற்புதமான பாடத்தை தந்துகிட்டே இருக்கிறான். நேற்று நடந்த விமான விபத்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய குடும்பத்திற்கு பொறுமையை அல்லாஹ் தர வேண்டும். அவர்களை இழந்து வாழ்கிற குடும்பத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிம்மதியை தர வேண்டும். ஏன்னா ஒரு கிளம்பி ஒரு 5 மணி நேரம் 5 நிமிஷத்துக்கு உள்ள 9.5 மணி நேரம் பறக்க வேண்டிய ஃப்ளைட்டு ஒரு 5 நிமிஷத்திற்கு உள்ளாகவே அது தன்னுடைய பயணத்தை முடித்து கொண்டிருக்கிறது என்பதல்ல. இங்கே அல்லாஹுடைய வார்த்தை நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகம் வருகிறது. உங்களுடைய தவணை முடிந்து விட்டால் ஒரு நொடி முந்தவும் முந்தாது, பிந்தவும் பிந்தாது. அது கிளம்ப வேண்டிய நேரத்துக்கு கிளம்பல்ல, ஒரு 8-9 நிமிஷம் கழித்து தான் கிளம்பி இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுடைய அஜலை இங்குதான் முடிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிற இடத்துல அல்லாஹ் ஏர்போர்ட்லேயே பிந்த வைக்கிறான் அல்லாஹ். ஏன்னா இந்த இடத்தை தாண்டி உங்களுக்கு போகுவதற்கு அனுமதி இல்லை என்பதனால் அது எப்பொழுதுமே 1:15 கிளம்ப வேண்டியது. நேற்று அது 1:37க்கு மேலே தான் கிளம்புது. இங்கேயே லேட் ஆகுதுன்னா அல்லாஹ் முடிவு செய்யறான், நீ நான் முடிவு செஞ்ச இடத்தை விட்டு ஒரு அடி தாண்டி போக முடியாது, ஒரு அடி உள்ளே நிற்க முடியாது.
அல்லாஹுடைய வார்த்தையில் ஆச்சரியமா சொல்றாங்க, என்ன நொடி என்பது மட்டுமல்ல, என்ன நாள் என்பதும் எந்த டேட் என்பதும் கூட நம்ம மூத்தை பற்றி யோசிக்கிற பொழுது மூளை கொஞ்சமாய் அப்படியே தடுமாறி போயிடும். கிட்டத்தட்ட லண்டனுக்கு நமக்கும் 20 மணி நேரத்துக்கு வித்தியாசம், நமக்கும் லண்டனுக்கு 20 மணி நேரம் வித்தியாசம். அங்குள்ள டயத்துக்கு காலைல 9 மணிக்கு ஃப்ளைட் கிளம்புது. நம்ம டைமில் அங்கே 1:30ன்னு சொன்னால் அங்கே 9 மணி அவன் ஃப்ளைட் கிளம்பும்போது. நமக்கு 13ஆம் தேதி, நமக்கு நேற்று 12ஆம் தேதி, ஆனால் அவனுக்கு 13ஆம் தேதி, அவனுக்கு 13ஆம் தேதி, 13ஆம் தேதி காலையில் கிளம்பி 13ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு லேண்டிங் ஆகணும் அங்கே. அவனுக்கு டைம் அப்படி. அல்லாஹ் முடிவு செய்கிறான். 241 பேர், 242 பேர் கிளம்புற இடத்துல நீங்கள் 13ஆம் தேதியை சந்திப்பவர்கள் அல்ல, 12ஆம் தேதியை உங்களுடைய ஆயுளில் முடிவு வருகிறது என்பதை அல்லாஹ் முடிவு செய்கிறான்னா மனிதனுடைய அறிவு தடுமாறி போகிறது. எவ்வளவு உயர்ந்து போகிற இடத்திலும் கூட அல்லாஹுடைய எல்லை என்று வருகிற பொழுது அதை தாண்டுவதற்குண்டான சக்தி யாருக்குமே கொடுக்கிறது இல்லை. அல்லாஹ் அதை தன் கையில் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை யோசிப்பதற்கு தான் திரும்ப திரும்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தினுடைய ஒவ்வொரு சூழலையும் நமக்கு காட்டுறான். அல்லாஹ் 242 பேர் போன இடத்துல ஒருவரை மட்டும் அல்லாஹ் காப்பாற்றி கொடுக்கிறான்னா அது என்னுடைய தனிப்பெரும் கருணை என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது அல்லாஹுடைய குதிரத்தை நினைத்து மனிதன் ஆச்சரியப்படுவதா? எப்படி யோசிக்கிறதுங்கிறது மனிதனுக்கு தெரியாது அல்லவா? 242 பேர் போகிறாங்க, ஒருவர் மட்டும் அல்லாஹ்வினால் காப்பாற்றப்படுறாருன்னா மார்க்கம் சொல்லுகிறது அவருக்கு தவணை வரல, ஆச்சரியப்படாதேங்குது. அவருக்கு அன்னைக்கு மௌத்து எழுதப்படலை. அதனால்தான் இவர்கள் 241 பேர் மட்டுமல்ல, பக்கத்தில் இருந்த மருத்துவருடைய கட்டிடத்தில் போய் விழணுங்கிறது அது அல்லாஹ் அத்துணையும் தீர்மானிக்கிற இடத்துல மௌத்தை குறித்து அல்லாஹ் திரும்ப திரும்ப பேசுகிற வார்த்தை, என்னுடைய கலா கதரை நீங்கள் எந்த இடத்திலும் தாண்டி போக முடியாது. நீங்கள் எவ்வளவு உயர்வாக போனாலும் சரி, நீங்கள் எவ்வளவு ஆராய்ச்சியில் வளர்ந்து நின்றிருந்தாலும் சரி, உங்களுடைய உணவில், உங்களுடைய அமல்களில் அல்லாஹ் அக்பர். சஹாபாக்கள் எதை எதையெல்லாம் கேட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட என்னென்ன கேள்விலாம் கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், நான் வயதானவன், எனக்கு கல்வியில தான் ஆசை அதிகம், சொல்லப்போனால் நான் ஏழை, எனக்கு திருமணம் முடிக்க முடிய தகுதி எல்லாம் இல்லை, அப்படின்னா பணம் இல்லை, அதனால் நான் கர்ப்பத்தடை செய்து கொள்ளட்டுமான்னு கேட்டாங்க. ஹதீஸ்ல வருது, கர்ப்பத்தடை செய்து கொள்ளட்டுமான்னு கேட்டாங்க. ஏன்னா பாவம் செய்து விடுவோம் என்று பயமா இருக்குதுன்னாங்க. ரசூலுல்லாஹ் ஒத்த வார்த்தை தான் சொன்னாங்க, கர்ப்பத்தடை செஞ்சிட்டா மட்டும் சரியாயிருமான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். பாவத்தை போகாமல் இருந்துடுவீங்களா? ஜஃபல் கலம் பிமா அன்த லாக், அல்லாஹ் எழுதுறது நடந்தே தீரும்னாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். கலா கதிர் சம்பந்தமாய் வருகிற பொழுது சஹாபாக்கள் என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. கேட்டாங்க, யார சொல்லா, முஷ்ரிக்கினுடைய குழந்தைகள் வஃபாத் ஆகிவிட்டார்களே, அவர்களுக்கு நாளை அல்லாஹ்விடத்தில் எப்படிப்பட்ட அந்தஸ்து உண்டு? ரசூலுல்லாஹ் ஒற்றை வார்த்தை சொன்னாங்க, அல்லாஹு ஆலம் பிமா கானு ஆமிலீன். அவங்க என்ன அமல் செஞ்சாங்க, அவங்க இருந்திருந்தா என்ன அமல் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும், அதை வச்சு அவன் தீர்ப்பு கொடுப்பான்னாங்க ரசூலுல்லாஹ்.
சஹாபாக்கள் எத்தனை எத்தனை விஷயமாக ரசூலுல்லாஹ், எங்களுக்கு விபச்சாரத்தில் பங்கு உண்டான்னு கேட்டாங்க. கலா கத்ர் வரும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கண் செய்கிற விபச்சாரம் இருக்கிறது, கை செய்கிற விபச்சாரம் இருக்கிறது, கால்கள் நடந்து போகிற விபச்சாரத்திற்கு உண்டான பாவம் இருக்கிறது. கடைசியில் அந்த மறை உறுப்பு, மர்ம உறுப்பு அதை நிவர்த்தி செய்வதில் தான் பாவத்தினுடைய ஒட்டுமொத்த பங்கும் இருக்குன்னாங்க ரசூலுல்லாஹ். கலா கத்ர் சம்பந்தமாக வருகிற பொழுது எல்லா விஷயத்தையும் சஹாபாக்கள் கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கலா கதிரில் நீங்கள் எதையும் கடந்து போகிவிட முடியாது, நீங்கள் எதையுமே நீங்கள் கடந்து போகிவிட முடியாது. அல்லாஹ் அக்பர். என்னென்னமோ காரணம் ஆராய்ச்சி செய்கிறான், எதுவா இருக்கும், இதுவா இருக்குமா, அதுவா இருக்குமா, என்னென்னமோ ஆராய்ச்சி செய்கிறான். ஏன்னா பைலட் ரெண்டு பேரும் ரொம்ப திறமையானவங்க. ஒருத்தர் 8000 மணி நேரத்துக்கு மேலே பிளைட் ஓட்டிக்கிட்டே இருந்தவர், இன்னொருத்தர் 1000 மணி நேரத்துக்கு மேலே பிளைட் ஓட்டிக்கிட்டே இருந்தவர். அவ்வளோ திறமையானவங்க தான். எப்படி ஆச்சு ஏதாச்சும் தெரியல. காரணங்களை மட்டுமே மனிதன் யோசிக்கிறான், காரணத்தை மட்டுமே மனிதன் யோசிக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், காரணத்தை கடந்து காரியங்களை இயக்குகிற நான் இருக்குகிறேன் என்பதை நீங்கள் நம்புங்கள். அதை நம்பாத வரை உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உங்களால் தாங்க முடியாதுங்கிற அல்லாஹ். உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உங்களால் தாங்க முடியாது. நீங்கள் இயக்குபவன் நான் என்று நம்புங்கள். கஷ்டம் வந்தாலும் உங்களால் கடந்து போக முடியும், சந்தோஷம் வந்தாலும் உங்களால் ஆட்டம் போடாமல் அமைதியாக இருக்க முடியும். ஏன்னா நடத்துறவன் நான் நினைங்க. அப்படி நினைக்கிற ஈமானுடைய அடையாளம் உங்களுக்கு வந்து விட்டால், ரசூலுல்லாஹ் தான் சொல்லுவாங்க, நீங்க எதை பத்தி வேணாலும் பேசுங்க, எதை பத்தி வேணாலும் நீங்க விவாதம் பண்ணுங்கள், ஆனால் கலா கதிர் குறித்து யாரும் யாரோடும் விவாதம் பண்ணாதீங்க. நாங்கள் ரசூலுல்லாஹ், யாரும் யாரோடும் விவாதம் பண்ணாதீங்க. நான் இப்படி செஞ்சிருந்தேன் அப்படி வந்திருப்பேன், இப்படி படிச்சிருந்தேன் அப்படி போயிருப்பேன், என் வாழ்க்கையில் இந்த பொண்ணை கட்டியிருந்தா அங்கே வந்திருப்பேன், என் வாழ்க்கையில் இந்த லேண்ட் வாங்கியிருந்தா அப்படி போயிருப்பேன். விவாதம் மட்டும் செய்யாதே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் அப்படி விவாதம் செய்கிற ஒரு சூழல் வந்தால், மன் தக்கல்லம ஃபீ ஷைஇன் மினல் கத்ர், யாராவது கலா கத்ர் சம்பந்தமாக விவாதம் பண்ணினால், சுஇல அன்ஹு யௌமல் கியாமா, அந்த விவாதத்தின் தொடர் அல்லாஹ்விடத்தில் போய் தொடரும்னாங்க. ஏன் விவாதம் செஞ்சீங்கன்னு அல்லாஹ் கேட்பான்னாங்க. நமக்கு ஈமான் இருக்கு, அடுத்தவனுக்கு ஏன் ஈமான் இல்லை? இதுவும் கலா கத்ர் சம்பந்தப்பட்ட அல்லாஹ் நாடல்லங்கிறது தான். நாம் கலா கத்ர் சம்பந்தமாக பேச ஆரம்பித்தால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் பேசினால் அதில் தீர்வு காண முடியாது. அலி ரலியல்லாஹு சொன்ன மாதிரி தான், அது ஆழமான ஒரு கடல், அது இருளான ஒரு பாதை, அது அல்லாஹ் மறைத்து வைத்திருப்பதினால் கலா கத்ர் என்பது நமக்கு நிம்மதியை தந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டால் அது பெரும் கஷ்டமாய் மாறி போகும் என்கிற சூழலில் நாம் பாடமாய் பெற வேண்டியது, நமக்கு உண்டான எல்லா நலவுகளிலும் நமக்கு ஏற்படுகிற சிறு சிறு தீங்குகளிலும் கூட அல்லாஹ்வின் நாட்டம் இருக்கிறது. ஏதோ ஒரு நாட்டத்தினால் இந்த தீங்கு நம்மை தொட்டிருக்கிறது.
ஏதோ ஒரு நாட்டத்தினால் இந்த தீங்கின் மூலமாக என் பாவங்கள் மன்னிக்கப்படலாம், இந்த தீங்கின் மூலமாக என் குடும்பத்திற்கு பின்னால் நல்லது ஏற்படலாம் என்று அல்லாஹ் மீது நல்ல எண்ணத்தை நாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் கலா கதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களது மறைத்து வைத்திருக்கிறான் என்கிற அற்புதமான பாடத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு கற்றுத்தருகிறார்கள். நடக்குகிற அத்துணை விதமான ஆபத்துகளுக்கு பின்னாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஏன்னா இன்னைக்கு விமான பயணங்கள் எல்லோருக்குமாக தேவைப்படுகிறது. ஏன்னா குறிப்பாக ஹஜ்ஜுடைய சீசன் சென்றிருக்கிற லட்சக்கணக்கான ஹாஜிகள் அவர்கள் திரும்ப வருகிறதற்கு உண்டான பயணத்தின் அடையாளம். நம்முடைய சகோதரர்கள் தன்னுடைய உழைப்பிற்காக வேண்டி கடல் கடந்து போயிருப்பவர்கள். ஏன்னா ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்னா அடுத்தடுத்து பயம். நாம் இப்படி யோசிக்கிறோமா இல்லையா? எத்தனை பேர், 163 பேர் இந்தியர்கள், பிரிட்டிஷ்கார 53 பேர், அவர்களெல்லாம் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து இங்கேயே மௌத்தாயிட்டாங்கிற இடத்துல அவனுடைய குடும்பத்தார் கிளம்பி வர நினைக்கிற பொழுது அவனுக்கு எவ்வளோ பயம் இருக்கும். ஒரு ஃப்ளைட்டில் போய் தான் ஆக்சிடென்ட் அப்படிங்கும்போது அடுத்தவன் அந்த முகத்தை பார்க்கறதுக்கு ஜனாதா வாங்கிறதுக்கு வரணும்னா கூட அவன் ஃப்ளைட்டில் தான் ஏறணும். எவ்வளோ ஒரு பயமாக இருக்கும் அவனுடைய சூழலில். ஒருத்தனை இழந்து விட்டு நாம் போகிற அடுத்த சூழல் என்னாகுமோ என்கிற பயத்தோடு வாழ்கிற அந்த வாழ்க்கை அது மிக மரணத்தை விடக்கூடியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனால தான் அல்லாஹ் சொன்னான், உன்னின் மீது நீ நம்பிக்கை வைக்காத, காரியத்தை நடத்துகிற என் மீது நம்பிக்கை வை. என் மீது வைக்கிற நம்பிக்கையினால் உனது அடுத்தடுத்த கஷ்டங்கள் இலகுவாகும். ஒரு சோதனைக்கு பின்னால் அடுத்தடுத்து நெருக்கடியான சோதனைகள் வராது என்பதெல்லாம் ஈமான்தாரிகளாக நமக்கு அல்லாஹ் கற்றுத்தருகிற பாடத்தில் உண்டானது. கலா கதரை நம்பாத வரை நம்மால் உலகத்தில் உண்டான சின்ன தலைவலி கூட நம்மளால் பொறுத்துக்க முடியாது. கலா கதர் நம்பாத வரைக்கும் இந்த தலைவலி என் மரணத்திற்கு காரணமாக மாறிவிடும் என்று பயப்படுவோம். சின்ன வீட்டில் குடும்பத்தில் சண்டை, இந்த சண்டை பெரிய பூதாகரமாக மாறிடும் பயப்படுவோம். கலா கதரை நம்பினால் நல்லதை கொடுக்குகிற இறைவன் கெட்டதிலும் ஒரு நல்லதை தருவான். இந்த கெட்டதிற்கு பின்னால் நிச்சயம் ஒரு நல்லது இருக்கும் என்று நம்பி வாழ்வதுதான் மூமின்களுடைய உயர்ந்த ஒரு வாழ்க்கைக்கு உள்ள அடையாளம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாய் நடந்துவிட்ட இந்த கோர விபத்திற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுபோன்ற விபத்துகள் இந்த உலக மக்களை பாதுகாப்பதற்கும் நடந்துவிட்ட விபத்திற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் அவர்களுக்கு பொறுமையை தந்து அருள் பாலிப்பதற்குண்டான தௌஃபீக்கோடு வாழ்கிற வாழ்க்கை முழுக்கும் அல்லாஹ்வுடைய கலா கதரை நம்பி வாழ்கிற நம்முடைய மரணத்தையும் கலா கதிர் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் அல்லாஹ்விடத்திலே நல்ல மரணத்திற்கு உண்டான ஒரு முடிவை கேட்டு வாங்கி பழகுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட நல்லடியார்களாக என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம் மக்கள் அனை அல்லாஹ் மாற்றியர்கள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.